Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்திருக்க ஷாப் வந்து பார்த்திங்கன்னா Mahanyas. ஸோ மஹன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இதெல்லாம் உங்களுக்கு 700 ரேஞ்சஸில் தாங்க இருக்குது. 765 ரூபா. ஸோ இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது 695. ஸோ ரேஞ்ச் வந்து உங்களுக்கு வேரி ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த சாரீ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு 695 தான். ஸோ எல்லாமே மல்மல் கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது நம்ம எப்பயும் ஒரு இது பாருங்கள், டிஸ்கவுண்ட் ரேட்டில் சூப்பர் ரேட் டிஸ்கவுண்ட்டில் 915 ருபீஸில் இருந்தது வெறும் 595 தான். ஸோ இதில் இந்த கலர் நல்லா இருக்குது பாருங்கள்.
ஆமாம்.
ஸோ இதுவும் பாம் மல்மல், இதுவும் நல்லா ரேட் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துருக்காங்க.
என்ன இது துணிக்கா? காட்டனா?
மல்மல் காட்டன்.
695 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய மல்மல் காட்டன். ஸோ இது எல்லாமே மல்மல் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பிளாக் சூப்பராக இருக்குது, 765. ஸோ நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே மல்மல் தான். பட் அதில் ஒரு சில வெரைட்டிஸ் மட்டும் பார்க்கலாம் வாங்க. காட்டுங்கக்கா.
ஆ கொடுங்க. அது இருந்துச்சு சரி.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்ட் ஃபுல்லாமே பிளாக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வீடியோ நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நம்ம வீடியோவில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அது இருக்கு, நான் தேடி எடுத்தேன். அந்த பாக்ஸில் இருக்கு. ஒரு ரெண்டு தான் இருந்துச்சு.
மகனியாஸோட காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சாரீ ஃபுல்லாமே பிளாக் பேக்ரவுண்டில் வந்திருக்கு. ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒயிட்டில் வந்து ஃப்ளாரல் டிசைன். ஸ்டஃப் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சாஃப்ட்டுங்க. ஸோ குவாலிட்டி ஸ்டஃப் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ மல்மல் காட்டன் சாரீ பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சாரீ தான். பட் ஏற்கனவே என்கிட்ட வந்து பிளாக்ல மல்மல் இருந்தனால தான் அதை நான் எடுக்கல. இல்லைனா கண்டிப்பாக நானே இந்த சாரீ எடுத்திருப்பேன். சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடுது. ஸோ ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன் தான் பார்த்தோம். மல்மல் காட்டன் சாரீ. ஸோ இந்த ப்ளூ காட்டுங்கக்கா. ஸோ பார்த்தோன்னே கலர் வந்து பயங்கர அட்ராக்டிவாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ப்ளவுஸோட கூட மேட்சப் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த பிளாக் சாரியும் பார்த்திங்கன்னா நீங்கள் பிளாக் ப்ளவுஸ் இல்லைனா ஒயிட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம்.
என்னக்கா?
695.
695 ரூபாக்கா.
ஸோ 695 ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் தான் இது. இது முந்தான சாரீ உடம்பு ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக கொடுத்து பார்டரில் மட்டும் இந்த மாதிரி ஒயிட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு லீஃபி டிசைன் வருது. நல்லா ட்ரெண்டியான ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம்.
ஆ ஓகே.
ப்ளவுஸ் எப்படிக்கா வருது?
ப்ளவுஸும் அந்த ப்ளைனாக தான்.
ப்ளைனாக வந்துடுது. ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாம் மல்மல் பார்க்கலாம். இது காட்டுங்கக்கா.
இந்த ஒரு
ஸோ பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக வராமல் பாம் டிசைனோட ஒரு மல்மல் சாரீ இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷிபோரி பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ சாரீ ஃபுல்லாமே இந்த ஷிபோரி பிரிண்ட் வந்துடுது. ரொம்ப அழகான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டான ஒரு சாரீ கலெக்ஷன் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ பாம்பாம் வரனால நீங்கள் எல்லோ ப்ளவுஸ் கூட மேட்சப் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே,
ப்ளவுஸும்
ப்ளவுஸ் என்னதுக்கா?
ப்ளைன் அந்த ப்ளைன் ரன்னிங் இது
ப்ளெயினாக வந்துடுதா? இதுதான் உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த ப்ளைனாக வரும்.
ஓகேக்கா. ஸோ அந்த பாம்பாம் வந்து கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு எல்லோவில் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு நிமிஷம்
காட்டுங்கக்கா. ஸோ இதில் ரெண்டு டிசைன் இருக்குது, இதில் ஒரு கலர் மட்டும் காட்டுங்கக்கா.
ஒன்று மட்டும் காமிச்சா போதும்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. 500 ரூபாய் ரேஞ்சஸில் இந்த சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு கிடைக்குது. இது வந்து சாரியோட முந்தான பாட்டு, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. 500 ரூபா கூட இல்லைன்னு நினைக்கிறேன். இது ரேட்டு மட்டும் சொல்லுங்கக்கா.
இந்த
எங்கக்கா?
கம்மி தான் 95.
594. ஸோ 595 ரூபாங்க. கிட்டத்தட்ட 600 ரூபா வருது. சூப்பராக இருக்குது. முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ நீங்கள் ஆன்லைனில் வாங்குகிற சாரீங்க, பட் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் எடுக்கிறீங்கன்னா இந்த அளவு உங்களுக்கு பியூர் குவாலிட்டி கிடைக்காது. பயங்கரமான பியூர் காட்டன் குவாலிட்டியில் உங்களுக்கு நம்ம கலெக்ஷன்ஸ் Mahanyas கொடுத்துட்ருக்காங்க. ஸோ குவாலிட்டி நீங்கள் வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி வந்து பார்த்து வாங்குகிற ஒரு இதே பார்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas தான். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் ப்ளவுஸுக்கும் வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ வாங்க ட்ரெண்டியான வெரைட்டிஸ் பார்க்கலாம். இப்போ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா பிங்க் ப்ளவுஸே வந்து பார்டரில் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து பிங்க்கில் தான் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ பிங்க் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணிக்கலாம். இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக ப்ளைனாக வருது. என்னக்கா ஃபுல்லாக ஓப்பன் பண்ண வேணாக்கா, சும்மா எப்படி காட்டுங்க.
ப்ளைனாக தான். இந்த சும்மா ரிட்டன் மட்டும் எடுத்து வைக்கணும்.
ஃபுல்லாக ஏன்னா ப்ளைன் தான். ஓகேக்கா, ஓகேக்கா. முந்தானில் மட்டும் டிசைன் வரும். இது ஒரு பேட்டர்ன். இந்த இது பார்க்கும்போது ட்ரெண்டியாக இருக்குது. இது காட்டுங்கக்கா.
இந்த இது ஃபுல்லாக அந்த டிசைன்
ஸோ கிரே ப்ளவுஸோட அதை மேட்சப் பண்ணி போட்டுக்கலாம். இது ப்ளவுஸாக்கா? முந்தானை.
முந்தி சாரி ஃபுல்லாக அந்த இது வரும்.
முந்தானை சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் வருது.
ப்ளவுஸ் என்னன்னு பாருங்க.
ப்ளவுஸ் எதுக்கா?
இந்த அந்த பிளைன்.
ஓ, பிளைன் கிரே ப்ளவுஸ் வந்துடுது. ஓகேக்கா, ஓகே. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மகன்யாஸில். நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பெண்களுக்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸுமே ஒரே இடத்துல நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த இது காட்டுங்கக்கா. ஸோ நல்லா வைப்ரண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குது. இது பிளாக் ப்ளவுஸ் கூட நீங்கள் மேட்சப் பண்ணிக்கலாம்.
இன்னும் நிறையா வந்து உங்களுக்கு மல்மல் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து இருக்கிற கலெக்ஷன்ஸில் ஒரு சில துளிகள் தான் பார்த்துருக்கோம். அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இது முந்தான ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கிற டிசைன் இது.
சாரீ தான்.
ஓகேக்கா. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் வரும். நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.